இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Erode மாவட்டம் பிச்சாண்டன்பாளையம் அருகே குப்பைகளை முறையாக அகற்றாமல் மர்ம நபர்கள் தீயிட்டு எரிப்பதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். வேப்பம்பாளையத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வீடுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை மர்ம நபர்கள் இரவு நேரத்தில் தீயிட்டு கொளுத்துவதால் துர்நாற்றத்துடன் கூடிய கரும்புகை வெளியேறுகிறது. இதனால் மூச்சுவிட முடியாமல் அவதியடைந்து வரும் கிராம மக்கள் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். ஆகவே மாவட்ட நிர்வாகம் இதுகுறித்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே குப்பையெல்லாம் நிறையா கொட்டி புகைய பட்டாசு டைம்லெல்லாம் கொண்டாந்து பட்டாசெல்லாம் போட்டு வச்சுட்டு வெடித்து இது தீ வச்சு விட்டாங்க. ஒரே புகை மண்டலமாக இருக்குது. ஸ்மெல் வருது, அலர்ஜி பிரச்சனையெல்லாம் வருது. பஞ்சாயத்துலேயும் சொல்லிட்டோம், பேரூராட்சியிலையும் சொல்லிட்டோம், யாரும் கேட்குற மாதிரி ஒன்றும் தெரியல. எங்கேருந்து வருதுன்னே தெரியல, இந்த குப்பையெல்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியல. ஆனால் தீ வச்சு விட்டு போயிடுறாங்க, நைட்டில் வச்சு விட்டு போயிடுறாங்க.
பல நோய்களுக்கு அடிப்படையாக இந்த சுகாதார கேடுமிக்க குப்பைமேடு அமைந்திருக்கிறது. மூச்சுத்திணறல், குழந்தைகள், வயோதிகர்கள் எல்லோருக்குமே பெரும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்திலே இருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.